ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காயதே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் ஐந்து, இரண்யகசிபுவின் தெய்வ புதல்வரான பக்த பிரகலாதன் என்னும் தலைப்பில் பதம் பதினெட்டு. இதீதம் விவிதோபாயைர் பீஷயம்ஸ்தர்ஜனாதிபிஹி பிரஹ்லாதம் கிராஹயாம் ஆச த்ரிவர்கஸ்ய உபபாதனம். வேர்ட் பை வேர்ட் மீனிங். இதி இவ்விதம், தம் அவரை, விவித உபாய வெவ்வேறு வழிகளில், பீஷயன் பயமுறுத்தி, தர்ஷனாதிபி அச்சுறுத்துதல் அடித்தல் போன்றவைகளால், பிரகலாதம் பிரகலாதனுக்கு, கிராஹயாம் ஆச கற்பித்தனர். த்ரிவர்கஸ்ய வாழ்வின் மூன்று லட்சியங்களை, தர்மம் அர்த்தம் காமம், உபபாதனம் போதிக்கும் வேத பாடங்களை. டிரான்ஸ்லேஷன். பிரகலாத மகாராஜனின் ஆசிரியர்களான சண்டனும் அமர்கனும் தங்கள் சீடரான அவரை பல வழிகளில் தண்டித்தும் பயமுறுத்தியும் அவருக்கு தர்ம வழி, பொருளாதார முன்னேற்றம் மற்றும் புலனின்பம் ஆகியவற்றை பற்றி போதிக்க ஆரம்பித்தார்கள். இவ்வாறுதான் அவருக்கு அவர்கள் கல்வியை போதித்தார்கள். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். இந்த ஸ்லோகத்தில் பிரஹ்லாதம் கிரஹ் கிராகயாம் ஆச என்ற சொற்கள் முக்கியமானவையாகும். அவர்கள் தர்ம அர்த்த காம, அதாவது சமயம், பொருளாதார முன்னேற்றம், புலனின்பம் ஆகிய வழிகளை ஏற்கும்படி பிரகலாத மகாராஜனை வற்புறுத்த முயற்சி செய்தார்கள் என்பதே கிராகயாம் ஆச என்ற சொற்களின் பொருளாகும். மக்கள் பொதுவாக முக்தி மார்க்கத்தில் ஸ்ரத்தை இல்லாமல் இந்த மூன்று வழிகளில்தான் முழுமையாக ஆழ்ந்துள்ளனர். பிரகலாதரின் தந்தையான இரண்யகசிபு பொன்னிலும் புலன் இன்பத்திலும் மட்டுமே ஆர்வம் கொண்டிருந்தான். ஹிரண்ய என்றால் பொன் என்பதையும் கசிபு என்பது மக்கள் புலனின்பத்தை அனுபவிக்க உதவியாக இருக்கும் பஞ்சு மெத்தைகளையும் குறிக்கிறது.
ஆனால் பிரகலாத என்றால் பிரம்மபூத பிரசன்னாத்மா, எப்போதுமே ஆனந்தமாக இருப்பவர் என்று பொருள். பிரகலாதர் பகவானை வழிபடுவதில் எப்போதும் மகிழ்ச்சியாக இருந்தார். ஆனால் இரண்யகசிபுவின் கட்டளைப்படி ஆசிரியர்கள் பௌதீக விஷயங்களை பற்றி அவருக்கு போதிப்பதில் ஆர்வம் கொண்டிருந்தார்கள். தங்களுடைய பௌதீக சூழ்நிலைகளை முன்னேற்றிக் கொள்வதற்காகவே சமய வழிபாடு இருக்கிறது என்று பௌதீகவாதிகள் நினைக்கிறார்கள். பௌதீகவாதி பௌதீக வாழ்வை முன்னேற்றிக் கொள்ள சில வரங்களை பெறுவதற்காகவே ஆலயத்திற்கு சென்று பற்பல தேவர்களை வழிபடுகிறார்கள். பௌதீக ஐஸ்வர்யத்தை அடைவதற்கான சுலபமான ஒரு வழிமுறையை பெறுவதற்காகவே அவர்கள் ஒரு சாதுவிடம் அல்லது பெயரளவேயான சுவாமியிடம் செல்கிறார்கள். பெயரளவேயான அந்த சாதுக்களும் மதம் என்ற பெயரில் பௌதீக செல்வத்தை அடைவதற்குரிய குறுக்கு வழிகளை அவர்களுக்கு காட்டுவதன் மூலம் பௌதீகவாதிகளை கவர்கின்றனர். பிறகு தங்களையே கடவுள் என்றும் அவர்கள் கூறிக்கொள்கின்றனர். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஐ ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் ஐந்து, இரண்யகசிபுவின் தெய்வ புதல்வரான பக்த பிரகலாதன் என்னும் தலைப்பில் பதம் பதினெட்டுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை அடுத்த ஆடியோவிலும் தொடரும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய்.